Welcome to Sasi media. நேற்று கமருதீன் பார்வதி, இந்த பார்வதியை வந்து கமருதீன் நடிக்க போனார் இல்லையா, அவங்க அப்பாவை பற்றி பேசின விஷயம், அதுக்கப்புறம் சபரி செஞ்ச சில சம்பவங்கள், கனியோடைய எவிக்ஷன், வீட்டுக்குள்ளே என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் இதில் நம்ம பேச போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணுங்கள் மக்களே. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கனியோடைய அந்த வெளியேற்றம், வீட்டில் நிறைய பேர் வெளியிலேயே வந்து பல பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. பொய் சொல்கிறதுல எங்களுக்கு என்னங்க இருக்குது? உங்களுக்கு பொய்யான விஷயத்தை நாங்கள் கொடுத்து என்ன பண்ண போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கனி தான் போகிறாங்க. கமருதீன் அந்த பார்வதி நேற்று எல்லாருமே, நேற்று என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த நமக்கு தான் வீடியோ இல்லையே, நம்ம தான் ரிவ்யூ கொடுக்கறது இல்லையே நைட்டில், அதனால் சும்மா எல்லா ரிவ்யூவிலும் சும்மா அப்படியே மிக்சடாக போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். எல்லாருடைய கமருதீனை ஆதரிக்கவங்களும் எல்லாருமே ஒரு விஷயம் வருத்தப்படுறது என்னென்னா, ஏன் கமருதீன் இப்படி பிஹேவ் பண்ணார் அப்படிங்கிறதும், அதில் வந்து அது உண்மையாகவே பார்க்குறதுக்கு எனக்கு, ஏன்னா நமக்கு தப்பாக தோணுதா, ஏன்னா வழக்கமாக நம்ம பார்வதியை ஆதரிக்கிறது இல்லை, நேற்றுலாம் போட்டு பொழந்து தான் எடுத்தேன். எனக்கு என்னமோ அந்த இடத்துல பார்வதி மேலே கொஞ்சம் தப்பு இல்லையோ, கமருதீன் மேலே தான் தப்பு இருக்கோ அப்படிங்கிறத தோணுது. அதை தான் நான் கிளாரிஃபை பண்ணுறதுக்காக நிறைய இடத்துல பார்த்தேன். ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ரெண்டு பேரும் ஏதோ உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணியிருக்குங்க. அதுதான் வந்து இவ்வளோ சீரியஸாக அது ரெண்டும் எடுத்துகிட்டு போகுது. ஏன்னா நம்ம அடிக்கடி சொல்லுவோம், லவ் கண்டென்ட் வேண்டாம், அந்த வீடு தனிமை, இரவு எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் சில சீக்ரெட் ஏரியாலாம் இருக்குது, ஏதாவது தோணிருண்டா, இதெல்லாம் நடந்திருக்குடா, மூணு சீசனில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, ஹோஸ்டே வார்ன் பண்ணியிருக்கார் ரெண்டாவது சீசனில், இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம் நம்ம. அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காமல் அதை அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தது, லவ் வேண்டாம், அதுவும் நீங்கள் ரெண்டு பேரும் போகிறத பார்த்தா வேறு மாதிரி தோணுதுன்னு. இப்போ கடைசி ஸ்டேஜில் வந்து ரெண்டும் மாட்டிக்கிட்டு இவன் என்ன சொல்கிறான், வாக்கு மூலம் அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறான். அவள் வந்து நான் உனக்காக தான் வந்து நீ வாக்கு மூலம் வந்ததாண்டா வாங்கினேன், அதாவது என்னென்னா நான் நல்லவன்ற ஒரு சர்டிஃபிகேட் திரும்ப வாங்க, அரோரா கூட முதல்ல சொல்லியிருப்பாங்க. அரோரா சொன்னதுக்கப்புறம் தான் இவன் திரும்ப பார்வதி கூட போய் சேருவான். ஏய் உன்னுடைய ஓட்டுகள் கம்மியாகுண்டா, ஒரு பொண்ணு வந்து உன்னை பற்றி தப்பாக சொல்லிட்டா அப்படின்னு அந்த அட்வைஸ் சொல்லுவாங்க போன மண்டே. அதுக்கப்புறம் தான் நீ நல்ல விதமாக அவள்கிட்ட பேசி, சண்டை போடாமல் நல்ல விதமாக பேசி அவளை சமாதானம் பண்ணிட்டு வெளியில் வாடா, கோவப்படாதடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது அடுத்த செகண்ட் தான் அவன் வந்து இங்கே வந்து இவள்கிட்ட சமாதானம் பேச வருவான் பார்வதி கிட்ட. அதை தான் அவன் வந்து நிறைவேற்றிட்டான். அந்த வாக்குமூலம் த அவள் வாயாலேயே, இப்போ சாரி பார்வதி வாயாலேயே நான் தான் நல்லவன்ற ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டான். அதை தான் அதை க பார்வதியும் கணிச்சிட்டான். அதான் பாம்பின் கால் பாம்பறியும் இல்லை, ரெண்டுத்துக்கும் தெரியாதா, இவ ஃப்ராடுன்னு அவன் சொல்ல, நீ ஃப்ராடுன்னு இது சொல்ல, இப்படி தானே போயிட்டு இருந்தது. அதை அவங்க ரெண்டு பேரும் வந்து க இவ சொன்னதுக்கு அப்புறமேட்டு இவ இது பார்வதி என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நான் நினச்சிருந்தா உன்னை காலி பண்ணியிருக்க முடியும், நீ பண்ணதை சொல்லியிருக்க முடியும் அப்படிங்கிறதையும் இவங்க சொல்கிறாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே சம்திங் போயிருக்கு, அது போகாமலா இருக்கும். அது இதுங்க ரெண்டு பண்ணதுக்கு கொஞ்சம் நெஞ்சமாக பண்ணுச்சு.
அதை அதை வந்து இப்போ வந்து இதுங்களாவே இப்போ விஜய் டிவி ஏன் இதில் தலையீடு இல்லை, சேனல் ஏன் தலையீடு இல்லை, வீடியோ எடுத்து விடலை அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு முன்னாடியே டீமுக்கு, இதுங்க எப்பயாவது ஒரு நாள் அடிச்சுக்கும் போது இதுங்களாவே உளரும், அப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால விட்டுட்டாங்க போல். அதுதான் இப்போ வெளியில் வந்துகிட்டு இருக்கு. சரி, நமக்கு இதில் சொல்லணும்னு தோணுது, இந்த லவ் கண்டென்ட்டையும் நம்ம ஆதரிக்க போகிறதில்ல, அதை எப்போவுமே நான் ஆதரிக்க மாட்டேன், அதை விட்டுறலாம். இதில் கமருதீன் மேலே தப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த மாதிரி போய் நடந்திருக்கக்கூடாது. ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பழகின பொண்ணு தான், அவங்கக்கிட்ட ரொம்ப ஒரு எல்லையை மீறி போனது. அவங்க அமைதியாக பேச வராங்க, ஒன்று பேசு, இல்லை உன்கிட்ட என்னால் பேச முடியாதுன்னு விலகிப்போ, இதுதான் உனக்கு சரி. ஏன்னா நீ அந்த அந்த அடிக்க போன அந்த ஒரு விஷயம்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அது உனக்கு பார்வதின்னு கிடையாது, எந்த பெண்கள்ட்டையும் நீ வெளியில் அதை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிட்டீன்னா ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்ருவாங்க கமருதீன், அதில் எந்த மாற்று கருத்துமும் கிடையாது. கூட இருக்க பெண்களே சேர்ந்து உனக்கு ஆதரவாக இருக்கவங்களே தப்புன்னு சொல்லிடுவாங்க, மாட்டிக்காத அப்படிங்கிறது தான். அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்பா இறந்ததை பற்றி அங்கே அவர் எடுத்ததும் ரொம்ப தப்பான விஷயம். இந்த அப்பா இறந்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப சேடான ஒரு மூமெண்ட். அதில் அவங்க அம்மா அதை பார்க்கும்பொழுது ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்க அவங்க பிரதர் இருக்கார்ல, அவருக்கு அது ரொம்ப வருத்தத்தை கொடுக்க ஒரு விஷயம். அந்த அப்பா இறந்த அந்த நீ என்ன தான் நீ இப்போ பார்வதி தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த இடத்துல அவங்க அப்பா இறந்ததை பற்றி பேசியிருக்கவே கூடாது. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ரெண்டாவது, அது வெளியில் நான் கொஞ்சம் விசாரிக்கும் பொழுது அவங்க வீட்டில் அது வழக்கமாக நடக்கிறது போல் இயற்கை மாதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதாவது இயற்கை மரணம் இல்லை அது அப்படிங்கிறதுனால அது இன்னும் வருத்தத்தை அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தரும். அவன் வந்து எமோஷ்னலாக அந்த இடத்துல அவங்கள ரொம்ப வருத்தப்பட வச்சுட்டான், ஹர்ட் பண்ணிட்டானோ அப்படிங்கிற மாதிரி தான் என்ன தோணுச்சு. அதுக்கப்புறம் சபரியுடைய சம்பவங்கள் நேற்று அரங்கத்தை அதிர விட்டதும் பல, நான் தான் சொன்னேன்ல, ஏன்னா நிறைய பேர் வந்து எதுவுமே பண்ணுறதில்ல எதுவுமே பண்ணுறதில்ல அப்படின்ற போது எல்லாருமே நேற்று நான் அந்த ரிவ்யூ எல்லா ரிவ்யூவுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மிக்சடாக பார்த்துக்கிட்டு இருந்தேன் நைட்டு. அப்படி பார்க்கும்பொழுது எல்லாருடைய பாராட்டுகளையும் சபரி பெற்றிருந்தார் அப்படிங்கிறது தான். இதை தான் எதிர்பார்க்குறதா எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். முதல்ல என்னன்னா, அந்த பார்வதியை அழகாக சிரிச்சுக்கிட்டு கமருதீன் வந்து ஒரு உதாரணம் சொன்னார்ல விஜேஎஸ், கமருதீன் தெரிஞ்சுங்க இதுதான் ச விஷயம், சபரியை பாருங்க அப்படின்னு. உண்மை அதுதான். நீ வந்து பேசுறதுக்கு மட்டும் சபரியை பார்க்க வேண்டாம் கமருதீன், வாழ்க்கைக்கு ஒரு முன்னுதாரணமாக யாரை எடுத்துக்கலாம்னு நினச்சா நீ சபரியை எடுத்துக்கோ. பல இடங்களில் அந்த கோவத்தை அவள் அழகாக எப்படி கண்ட்ரோல் பண்ணி வெளியில் வராதுன்னு ஒன்று பார்த்துக்கோ. ரெண்டாவது, அந்த வார்த்தைகளில் எவ்வளோ தெளிவாக அடித்து விடுறாரு அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோ அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா பார்வதி வழக்கம் போல் ஏந்திரிச்சு நம்ம வந்து அவன்கிட்ட கொஞ்சம் வேலையை காட்டுவோம், அவனை எவ்வளோ டேமேஜ் வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்லேருந்து யார் கேம் முடிஞ்சிருச்சு வெளியில் அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்காங்க.
அவங்களுக்கு அவர் மேலே என்ன வன்மமோ தெரியல. இப்போ சாண்ட்ராவுக்கு ஒரே ஒரு வன்மம் என்னென்னா, போன வீக்கெண்டில் போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்துட்டாப்புல சபரி. என்னென்னா, சார் அவங்க மாற்றி மாற்றி பேசுனாங்க அப்படின்னு. வீக்கெண்ட்லலாம் அழகாக தான் பேசிடுறேன். இவன் இங்கே சில தற்கொலைகளுக்கு தெரியறது கிடையாது. சபரி வந்து எதுவுமே பண்ணல எதுவுமே பண்ணல. அதாவது பிராண்ட் பண்ணுறாங்க, லேபிள். அவங்கெல்லாம் யாருன்னா பிஆர் தான், வேற ஒன்றும் கிடையாது. அவங்க வேற ஒருத்தவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இவனை காலி பண்ணணுங்கிறதுக்காக சில பிஆர் அந்த உருட்டுகளை பண்ணுறாங்க. வந்து ஒரு வேலையை காமிச்சாங்க, சபரியை டேமேஜ் பண்ணலாம் அப்படின்னு. அவர் டக்குன்னு எழுந்திரிச்சு ஒரே வார்த்தையில் அடித்தார். சார் அவங்க அம்மா வந்துட்டு போனதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட ஒரு நல்லவங்கன்னு ஒரு மாற்றம் ஒன்று தெரியுது. இந்த மாற்றம் இப்படியே இருக்கட்டும் சார், வெளியில் இப்போ நெகட்டிவாக போயிட்டு இருக்குது, அது வேண்டாம், இப்படியே போனால் அவங்களுக்கு சூப்பராக இருக்குமே சார் அப்படிங்கிறத அடித்து முடிச்சு விட்ட இடம். விஜேஎஸ்கே ரொம்ப பிடிச்ச மூமெண்ட் அதுதான். அதை தான் உதாரணமாக வச்சு அடுத்து சொன்ன விஷயம். அடுத்தது இன்னொரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் ரூமை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத ரொம்ப கரெக்டாக சொன்னார். ஏன்னா நான் மட்டும்தான் நள்ளிரவு வீடியோவில் கதைக்கிட்டு இருந்தேன். பா இவர் கமருதீன்னு சொன்னாப்ல, என் ரூமில் என் கூட நீ படுக்காதம்மா, வெளியில் பார்த்தா தப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனாப்ல. அது நான் இருக்கேன், அதுக்கு நான் சாட்சி இருக்கேன். ஏன்னா நள்ளிரவு வீடியோவும் இருக்குது. ஆனால் இப்போ அது அதுதான் பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்கா. இந்த விஷயத்தில் கமருதீனை நான் பாராட்டுறேன். ஏன்னா கரெக்டாக ஒரு விஷயத்தை கணிச்சு ஏஞ்சி போகணும். இதை முதல்லயே பண்ணியிருக்கலாமே கமருதீன், உனக்கு இவ்வளோ கெட்ட பேர் வந்திருக்காதே. நிறைய இடங்களில் தள்ளி போமா, அந்த அவள் வந்து பேட் டச்சுன்னு சொன்னப்பயே பக்கத்தில் வரும்போது தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படின்னு நீ சொல்லியிருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காரு. ஏன்னா கானா வினோத் போய் படுத்திருந்தது, அமித் படுத்திருந்தது, அதுக்கப்புறமேட்டுக்கு பார்வதி, இவங்க மூணு பேருமே கமருதீன், இவங்க எல்லாருமே ஒன்றா தான் அந்த தலை ரூமுக்குள்ளே இருந்தாங்க. ஆனால் கானா வினோத் இருந்தப்போ கூட இவ்வளோ கூட்டம் இல்லை. ஏதோ ஒரு நாள் பார்வதி இவங்க மட்டும் இருந்த மாதிரி இருந்தது. அதில் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணதும் வந்து அதை அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் எபிசோடில் அதை வந்து காமிக்கலை அப்படிங்கிறது தான். இந்த கமருதீன் இவங்க இருக்காங்க இல்லையா பார்வதி, இவங்களுடைய பிரச்சனையை கமருதீன் பேச போகிறதா சொல்லியிருக்காரு வீக்கெண்டில். அப்படின்னா நாளைக்கு இன்னைக்கு வர எபிசோடில் அவங்க வந்து அந்த பேட் டச்சை பற்றி பேச போகிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. பேசட்டும், நான் தான் சொல்கிறேன்ல, குறும்படம் எடுத்து போடுங்க. நான் வந்து நேற்று வீடியோவில் சொல்கிறேன், முந்தா நாள் வீடியோவில் சொல்கிறேன், கிட்டத்தட்ட இந்த பிரச்சனை ரெண்டாவது வாரத்துலேருந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை நீ குறும்படம் எடுத்து போடுங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்கள், இவங்க அவங்க மேலே தப்புன்றாங்க, அவங்க இவங்க மேலே தப்புன்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, விஜய் சேதுபதி ஒரு குறும்படத்தை எடுத்து போட்டு விட்டுருங்க. நீங்கள் யாருக்கும் நியாயம் சொல்ல வேணாம். இவ்வளோ விஷயம் வந்து நேற்று அவன் தான் கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருப்பான் போல் அந்த பொண்ணைய. இது வந்து பெரிய அளவில் பிரச்சனையாக போகிறதுக்கு நீங்கள் குறும்படத்தை எடுத்து போட்டிங்கன்னா வீட்டில் இருக்கவங்களும் மக்களாகிய நாங்களும் கண்டுபிடிச்சிக்குவோம் அப்படிங்கிறதா என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும்ல, அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டும் இப்போ துள்ளாதில்ல அப்படிங்கிறது தான். தயவு செஞ்சு அந்த குறும்படத்தை போடுங்க அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.